உங்ககிட்ட அந்த ஒழுங்கா பேசி இப்போ லைவ் ஸ்டார்ட் பண்ண போறேன்னா. சரிங்க சரிங்க.
பேரு
குட்டி வாங்கியிருக்கீங்களாண்ணே?
நம்ம வளர்த்துட்டு இருக்கோம். நம்ம ஃபார்ம் வச்சிருக்கோம்.
ஓ, எங்க வச்சிருக்கிறீங்கண்ணே?
விஷ்ணுபட்டியில் வச்சிருக்கோம். எம்எஸ் ஃபார்ம்ஸ்னு வச்சிருக்கோம்.
எத்தனை குட்டி வளர்க்குறீங்கண்ணே?
நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் பேட்ச் ஆரம்பிச்சிருக்கேன்.
ஓ, எவ்வளோ வளர்க்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறீங்க?
27 வச்சிருக்கேன் நான்.
ஓ, ஓகே ஓகே.
இப்போ நான் பக்ரீத்துக்கு மாற்றேன்.
ஓ, பக்ரீத் சேல்ஸ் பண்ணணுமா?
சேல்ஸுக்கு பக்ரீத் முடிஞ்சு நான் பிப்ரவரிலேயே நான் எடுத்துட்டேன்.
ஓ, பிப்ரவரியில் கொடுத்துட்டீங்களா?
பிப்ரவரியில் எடுத்தேன்.
எடுத்துட்டீங்க, இப்போ சேல்ஸ் பண்ண போறீங்க.
எடுத்துட்டு இப்போ நான் பக்ரீத்துக்கு நான் சேல்ஸ் பண்ண போகிறேன்.
ஓகே ஓகே. உங்க நம்பர் சொல்லலாமாண்ணே?
எடுத்து
இல்லை, என் நம்பர் நோட் பண்ணி ஒரு கால் பண்ணுங்க, நான் உங்க நம்பர் சேவ் பண்ணிக்கிறேன். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுறீங்களா? உங்க பேர், ஊர். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Thoothukudi maanavan. நண்பர்களே பார்த்தீங்கன்னா எட்டயபுரம் சந்தை வெள்ளிக்கிழமை நம்ம வந்திருக்கோம். அதாவது வெள்ளிக்கிழமை சந்தைன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பொட்டுக்குட்டிகள், மயிலம்பாடி, அப்புறம் பக்ரீத்துக்கு தேவையான பெரிய பெரிய கிடாய்கள் வந்து எல்லாமே நிறையவே வந்திருக்கு. இந்த குட்டிகள்லாம் வந்து வளர்க்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நண்பர்கள் வந்து வாங்கவும் வந்திருக்காங்க, விற்பனை பண்ணவும் வந்திருக்காங்க. வாங்க நம்ம சந்தைக்குள்ள போய் சந்தை நிலவரம் என்னன்னு மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இன்னும் ஒரு சில நண்பர்கள்லாம் வந்திருக்கிறாங்க, அவங்க கிட்டயும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்துருக்கிறீங்கண்ணே?
இல்லை, நான் மதுரையிலேருந்து வந்திருக்கேன்.
மதுரையில இருந்து வந்துருக்கிறீங்க. குட்டி வாங்கி இருக்கிறீங்க,
குட்டி வாங்கலை, நான் சந்தை நிலவரம் என்னன்னு தெரியறதுக்காக தான்.
தெரியுதுக்காக வந்திருக்கீங்க. வாங்கி தெரிஞ்சிருச்சா?
தெரிஞ்சு எல்லாம் நல்ல ரேட்டு தான் போயிட்டு.
நல்ல ரேட்டு போயிட்டு இருக்கு. அதாவது இப்போ எப்படி கேஜில பார்த்து கொடுத்துட்டு இருக்கிறாங்களா, இல்லைன்னா வந்து குட்டிகளை எப்படி பார்த்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க?
மதிப்பு தான் கேஜி.
கேஜி கொடுக்கறது இல்லை. ஏன்னா நிறைய நண்பர்கள் கேட்குறாங்க, அதாவது எட்டயபுரம் குட்டிகளை எப்படி நீங்க இட மதிப்புல கொடுக்குறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க.
முக்கால்வாசி பேர் அதுக்கு ஒத்துக்க மாட்டாங்க.
ஒத்துக்க மாட்டாங்க, இடம் மதிப்பு தான்.
மதிப்பு தான்
ஏன் இந்த கலரு, அந்த ஒரு அழகு, அது இருக்கிறதுனாலயா?
அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ரெண்டு பொட்டு குட்டி மட்டும் எடுக்கல, மயிலம்பாடியும் சேர்த்து தானே எடுக்கிறாங்க.
ஓ, சேர்த்து தான் எடுக்கிறீங்க.
பொட்டுக்குட்டி வந்து ஜாஸ்தியாக இருக்குது.
ஓகே. ஆ,
இப்போ வந்து கொஞ்சம் ரீசெண்டாக ட்ரெண்டிங்கில் இருக்கனால கொஞ்சம் ரேட் எகிரிடுச்சு.
ஓ ஓ, ரேட்டு அதிகமாக இருக்குது, பொட்டுக்குட்டி அதிகமாக இருக்குது ரேட்டு.
மயிலம்பாடியோட அது ஜாஸ்தியாக.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்கண்ணே. சரிங்க, ஓகே. பாருங்க, சுத்த கருப்பு. அதாவது இதெல்லாம் மயிலம்பாடி குட்டிகள் வாங்கி கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. நல்ல தெளிவாக இருக்குது. கிடாயெல்லாம் பார்க்கும் போதே நல்ல ஒரு தெளிவு, நல்ல ஒரு அம்சம். பார்க்கும் போதே சந்தையில் உட்காந்து பார்க்கும் போதே ஒரு நல்ல ஒரு தெளிவு, நல்ல ஒரு அம்சம். பாருங்க, ரெண்டுமே புருவை புருவை. நிறைய மக்கள் வந்து ஆடுகள் வாங்க வராங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மயிலம்பாடி தான். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மொத்த மொத்தமாக குட்டிகள் வந்து வந்திருக்கு, மயிலம்பாடி குட்டிகள். இந்த கலரை பாருங்க, இந்த ப்ரௌனில் ஒரு மாதிரி ஷேடு, அது வந்து குட்டியை பார்க்கும்போது ரொம்ப வித்தியாசமாக ரொம்ப தெளிவாகவே இருக்குது. எல்லாமே வந்து மயிலம்பாடி குட்டிகள் தான். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பொட்டு குட்டிகளும் இருக்குது, சொல்லுவோம் அந்த மாதிரி குட்டிகளும் இருக்குது. குட்டிகளை பார்த்தாலே தெரியும், எல்லாமே நல்ல ஒரு அம்சமாக ரொம்ப தெளிவாகவே ரொம்ப சூப்பராக ரொம்ப ஒரு பார்க்க நம்ம கண்ணுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு தெளிவான அழகு, நல்ல ஒரு அழகுல இருக்கு. இந்த குட்டிகளும் பார்த்தீங்கன்னா மயிலம்பாடி குட்டிகள். விற்பனை பண்ணியும் விற்பனை பண்ணாமையும் காசை வாங்கிட்டு வச்சுட்டு அப்படி இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கன்னி கன்னி குட்டிகள் இருக்கு, கன்னி கொடியாடு எல்லாமே வந்து சாயங்காலமே கொண்டு வந்துடுறாங்க. சின்ன சின்ன குட்டிகள் வந்து பண்ணிக்கிறாங்க. அங்க பார்த்தீங்கன்னா மயிலம்பாடி குட்டிகள் மொத்தமாக வந்து கொண்டு வந்துருக்காங்க.
இன்னும் வந்து பாத்தீங்கன்னா வண்டியில வந்து ஆடுகள் வந்து இறங்கிட்டே தான் இருக்கு. ஏன்னா வந்து பக்ரீத் சேல்ஸை நோக்கி வந்து எல்லா மக்களும் ரொம்பவே வந்து குட்டிகள் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா நீங்க என்ன கொண்டு வந்திருக்கீங்கன்னா எல்லாம் ஆடு கொண்டு வந்திருக்காங்க.
நான் பத்து பல்லு தண்ணி ரசனா.
அதாவது மக்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த வெயிலுக்காக பருத்தி பால் தண்ணி எல்லாம் கொண்டு வந்துட்டீங்க.
ஆமா, ஆமா.
சரிங்கண்ணே. எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க நீங்க?
யாருண்ணா? நமக்கு எட்டே தான்.
எட்டயபுரம் தான். சரிண்ணே, ரொம்ப சந்தோஷம். சரிங்கண்ணே. அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா தண்ணி பாட்டில் எல்லாத்துக்குமே உள்ள கொண்டு வந்தே கொடுத்துட்றாப்புல. அதே 20 ரூபா ரேட்டு தான். என்னண்ணே?
கடை ரேட்டு தான்.
கடை ரேட்டு தான். ஆமா, அது ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா வந்து சந்தையில வந்து வர்றவங்களுக்கு தான் தெரியும் இங்க வந்து தண்ணி சரியா கிடைக்காது அப்படின்ட்டு வெளியே போய் இங்க வாங்க வைக்கலாம் ரொம்ப கஷ்டமா இருக்கும். இதெல்லாம் பாருங்க, மயிலம்பாடி குட்டிகள் நல்லா ஒரிஜினல் குட்டிகள் நல்லா தெளிவாவே இருக்கு. அதாவது ஒரு சில மக்கள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப விருப்பப்பட்டு வாங்குற ஆடுகளை வந்து ரொம்ப பார்த்து பராமரிச்சு வாங்கணும் அப்படின்னு நினைச்சு வாங்கிட்டு போறாங்க. ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கவனமே இல்லாம பார்த்து வாங்கிக்கிறாங்க. இதெல்லாம் பாருங்க, நல்ல மயிலம்பாடி குட்டிகள் நல்ல தெளிவு, நல்லா சூப்பர் அம்சமா இருக்கு. குட்டிகள் வண்டியில ஏத்திக்கிட்டு இருக்கிறாங்க. சந்தை நிலவரம் என்ன? ஆமா, சந்தை நிலவரம் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நல்ல மயிலம்பாடி சூப்பரா போயிட்டு இருக்கு. பாருங்க, பார்த்தாலே நமக்கே தெரியும், ரொம்ப தெளிவு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா நல்ல பொட்டுல ராக்கடா குட்டி. ஆனா என்ன சின்ன பிரச்சனை, கால் லைட்டா வளைஞ்சிருக்கு. அதனால ஆட்டுக்கு வாங்க மாட்டாங்க. அது ஒண்ணுதான் பிரச்சனை. இந்த குட்டிகள்லாம் வந்து ஆட்டுக்கு சேல்ஸ் ஆகாது. எட்டயபுரம் பொட்டு வந்து இன்னைக்கு நல்லா ஒரு நிறைய குட்டிகள் வந்து வந்திருக்கு. ரொம்ப சூப்பராகவே இருக்கு. எல்லாம் நாட்டுக்குட்டி, நல்ல தெளிவா இருக்கு. நல்ல ஒரு தெளிவு, நல்ல ஒரு அம்சம். எவ்வளவு சூப்பரா எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. கர்சக்காட்டு குட்டி அப்படிங்கிறாங்க. நல்ல அம்சம், நல்ல தெளிவாவும் இருக்கு. பாருங்க, நிறைய குட்டிகள் கொண்டு வந்திருக்காங்க. நிறைய கொடியாடு குட்டிகள், கன்னியாடு குட்டிகள், செம்பரியாடு குட்டிகளை வந்து பாத்தீங்கன்னா இந்த குட்டியை பாருங்க. இந்த குட்டியை வந்து எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நேரம் விலை கட்டிட்டு இருக்காங்கப்பா. அதாவது ஆடு வந்து குட்டியை நல்ல தெளிவா சூப்பராகவே வளர்த்துருக்கு. விலை விட்டு கொடுக்க மாட்டேங்காங்கன்னு நினைக்கிறேன். செம்பரி குட்டி வச்சிருக்காங்க. ஆடு கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஆடோட சேர்த்து ரெண்டு ரெண்டு குட்டி, மொத்தமா ஆடுகள் எல்லாமே மொத்தமா இது பண்ணி கொண்டு வந்துடுறாங்க.
அந்த காலத்துல சொல்லிருக்காங்களே வழியை வந்து
அதெல்லாம் மயிலம்படி குட்டி தான். குட்டியில பாருங்க, எல்லாம் இதெல்லாம் வந்து புருவ குட்டின்னு நினைக்கிறேன். அதுல எப்படின்னா புருவையா கிடாயானா?
கிடாய்.
எல்லாமே கிடாய் தான். எப்படி என்ன ஜோடி என்னென்ன விலைக்குன்னு கொடுத்துட்டு இருக்கீங்க?
இந்த குட்டி ஜோடி 15 ரூபா சொல்றோம்ண்ணே.
ஜோடி 15 சொல்றீங்க இந்த மயிலம்பாடி குட்டிகள்லாம். எப்ப என்ன விலைக்குன்னு கேட்டுட்டு இருக்கிறாங்க?
13 கேக்குறாங்கண்ணே.
13 கேக்குறாங்க. என்ன விலைன்னா நீங்க கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்க?
14 கொடுத்துருவோம்ண்ணே. 4
14னா கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்க. நமக்கு எந்த ஊருன்னு?
நமக்கு விருதுநகர் பக்கத்துல.
விருதுநகர்ல இருந்து வந்துருக்கிறீங்க. இதுல எப்படின்னா ஃபார்ம் மாதிரி வச்சு வளர்க்குறீங்களா இல்லைன்னா மேய்ச்சல் முறையில வளர்க்குறீங்களா?
மேய்ச்சல் வளர்க்குறதுண்ணே.
மேய்ச்சல் முறையில வளர்க்குறது அப்படின்னா எல்லா தோதுக்குமே செட் ஆகும். சரிங்க சரிங்கண்ணே. அதாவது இந்த மேய்ச்சல் முறைன்னா அந்த அதாவது மழை தண்ணி எல்லாத்துலயுமே நனைஞ்சு போயிட்டு வர்ற குட்டிகள் தான், அப்படிதானே? ஓகேண்ணே. இதெல்லாம் பொட்டை குட்டிகளா கடா குட்டிகளாண்ணே?
என்னென்ன புருவ குட்டி.
உருவ குட்டி.
இதெல்லாம் ஜோடி என்ன விலைன்னு சொல்றீங்க?
15,500 சொல்றோம்.
என்னென்ன ஜோடி 15,500 சொல்றீங்க.
ஜோடி 15,500.
என்ன விலை ஃபைனலா கொடுக்கறதுக்கு இதுக்குன்னு?
14 ரூபானா
14 ரூபானா கொடுப்பீங்க. குட்டியெல்லாம் பெரிய குட்டிகள் தானே? சரிங்க சரிங்க, சூப்பர், ரொம்ப நன்றி. அதாவது ஒரு 11 கிலோ 12 கிலோ அந்த மாதிரி தரத்துல உள்ள குட்டிகள்.
11 கிலோ 12 கிலோ குட்டி.
இதெல்லாம் எப்படின்னா எட்டயபுரம் பொட்டு.
ஆமா, போட்டு.
இது ஜோடி என்ன விலைன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க?
இது ஜோடி 45,000 சொல்றோம்.
45 சொல்றீங்க. என்ன விலை வந்து அனுசரிச்சு கொடுக்கலாம்? 40 ரூபானா கொடுத்தலாம். 40 ரூபான்னா ஒரு குட்டி 20,000 ரூபா கணக்கு வந்துட்டு. இது எப்படின்னா ஃபார்மை செட் பண்ணி வளர்த்ததா இல்லைன்னா பண்ண முறையில வளர்த்ததா?
பண்ண முறை.
பண்ண முறையில வளர்த்தது. இது எத்தனை கட்ட குட்டி வளர்க்குறீங்க நீங்க? இந்த மாதிரி குட்டி எத்தனை வளர்க்குறீங்க நீங்க?
தானே? இந்த மாதிரி குட்டி 50 குட்டி.
50 குட்டி 60 குட்டி வளர்த்து, அதாவது பக்ரீத் மட்டும் சேல்ஸ் பண்றது என்னன்னா பக்ரீத் சேல்ஸுக்காக இருக்கும்.
ஆமா,
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்கண்ணே. உங்க பேர் என்ன?
கவாஸ்கர்.
சரிண்ணே. பாருங்க, குட்டி வந்து பாத்தீங்கன்னா ஆடும் வந்து குட்டியும் வந்து நிறையவே வந்து கொண்டு வராங்க. நிறைய மக்கள் வந்து பார்த்து விருப்பப்பட்டு வாங்கிட்டு போறாங்க. அதையும் தாண்டி வந்து குட்டிகள் விற்பனை எப்படி நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா தெளிவான பொருளுக்கு நல்ல விலை. ரெண்டு கருப்பு, ரெண்டு சுத்த கருப்பு கொண்டு வந்திருக்காங்க. ரெண்டு கிடா. ஆனா ரெண்டு சேர்த்து என்ன விலைன்னு சொல்றீங்க? 40. சரிண்ணா, என்ன விலைன்னா ஃபைனலா கொடுக்கலாம்னு நினைச்சுக்கிறீங்க? 40னா கொடுத்தலாம். அதாவது ஒரு குட்டி வந்து 20,000 ரூபா கணக்கு வருது. காய் அடிச்சதா காய் அடிக்காதா தானே? காய் அடிச்சதுதான். சரிங்க, கோயிலுக்கு ஆகும் நானே. நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்கண்ணே? சாத்தூர்ல இருந்து வந்திருக்கீங்க. ஓகே, ரொம்ப நன்றிங்கண்ணே. பாருங்க, அதாவது சாத்தூர்ல இருந்து சுத்த கருப்பு குட்டி கொண்டு வந்திருக்காங்கன்னாங்க. அங்க பாருங்க, ஒரு கன்னி குட்டி ரொம்ப அழகா கண்ணுக்கு தெரிஞ்சிட்டு இருக்கு. சந்தையில வந்து பாத்தீங்கன்னா ஆடுகள் வரத்தும் சரி குட்டிகள் வரத்தும் சரி நிறையவே வருது. பார்த்து பருவச்சு வாங்கணும். அதாவது ஒரு சில நண்பர்கள்லாம் வந்து வாங்க வராங்க. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா அந்த வந்து விற்பனை வந்து வாய்ப்பு வந்து இங்க ரொம்ப கம்மியா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்படிலாம் இல்லைங்க, நம்ம வந்து தெளிவான பொருளுக்கு தெளிவான விலை. இந்த குட்டிகள்லாம் பாத்தீங்கன்னா ரொம்பவே ரொம்ப ரொம்ப, அதாவது போன் கேமராக்கு எப்படி இருக்குன்னு தெரியல, நான் கீழே வச்சு காட்டுறேன். இந்த குட்டியோட தெளிவு அம்சத்தை நீங்க பாத்தீங்கன்னாலே உங்களுக்கே தெரியும், அவ்வளோ ஒரு சூப்பர், அவ்வளோ தெளிவா இருக்கு. ஏன்னா தெளிவான குட்டிக்கு என்னைக்குமே மரியாதை இருக்கு அப்படிங்கிறது நம்மளோட ஒரு இது. கொடியாடை பாருங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸ் தான். எப்படி இருக்குன்னு பாருங்க, நல்லா தோரணை. ஆனா ஒரு ஆடு 17,000 ரூபா சொல்றாங்க. குட்டி இல்லாம ஆடு மட்டும் 17,000 ரூபா சொல்றாங்க ஒரு ஆடை. அது வெத்த ஆடு தான், சென ஆடு இல்ல. பாருங்க, இதெல்லாம் வந்து மயிலம்பாடி குட்டி. குட்டிகள் எப்படி இருக்கு பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவு, நல்லா சூப்பர். ஒரு பொடியாடு கிடா எடுத்து கெட்டி போட்டிருக்காங்க. விற்பனை தான், இதுவும் விற்பனைக்கு தான் கொண்டு வந்து கட்டி போட்டிருக்காங்க. ரெண்டு புருவக்கால், புருவக்கால்னா குட்டி தான், புருவ குட்டி, அதான் பொட்டை குட்டி.
அதாவது சந்தையில வந்து மக்கள் வந்து நிறைய பேர் வந்து வாங்க வராங்க. இன்னொன்னு பாத்தீங்கன்னா ஆடுகளை பார்த்து வாங்கிக்கிட்டு ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு வந்து நம்ம மக்கள் தான் வந்து பார்த்து கொண்டு போயிருக்காங்க. ஒரு சிலர் வந்து இன்னைக்கு கூட பாய் சொன்னாங்க, அதாவது என்னாச்சு நீங்க வந்து பாத்தீங்கன்னா இது பண்ணுங்க, அதாவது டிரான்ஸ்போர்ட் எங்க இருக்குன்னு கொஞ்சம் பார்த்து கேட்டு சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அது வந்து நம்ம பார்த்து சொல்லலாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆடு வந்து 2 குட்டி போட்டிருக்கு. 2 குட்டி பாருங்க, ஒரு புளியம்போரு ஒரு கரும்போரு. ஆனா அந்த ஆடை பாருங்க, ஆடு வெள்ளை போரு. மூணுக்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரி இருக்கு. ஏன்னா வந்து கிடா வந்து அப்படி உளுந்துக்கும், ஆடு வந்து குட்டியை வளர்க்குற ஆடுங்கிறதுனால இந்த ஆட்டுக்கு இந்த பால் போதுமா அப்படின்னு கேட்டா இது மேய்ச்சல் ஆடு, இன்னும் கொஞ்சம் நல்லா தீவனம் வச்சோம்னா இந்த ஆடு வந்து இன்னுமே நல்லா தெளிவா குட்டியை வளர்க்கும் அப்படிங்கிறது தான் நம்மளோட ஒரு நோக்கம். இங்க வந்து பாத்தீங்கன்னா வாங்கி கெட்டி போட்டிருக்காங்க. குட்டிகளை வாங்கி இந்த இடத்துல வந்து ஃபுல்லாவே கட்டி போட்டுருக்காங்க. இந்த ஓரத்துல உள்ள கன்னி ஆடெல்லாம் பாருங்க, எவ்வளவு ஒரு சூப்பர், எவ்வளவு தெளிவா இருக்குன்னு. இதெல்லாம் வாங்கி கட்டி போட்ட ஆடுகள் தான். நீங்க பாத்தீங்கன்னாலே உங்களுக்கே தெரியும், எல்லாமே வாங்கி அப்படியே மக்கள்கிட்ட இருந்து வாங்கி ஆட்டுக்காரங்க வந்து அப்படிங்க கட்டி போட்டிருக்காங்க. இந்த ஆடுலாம் பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரா ரொம்ப தெளிவாவே இருக்கு. நல்ல புளியம்போரு, சுத்த கருப்பு கிடா, கிட்டானா கிட்டா சரியான ஜெய்ஜாண்டிக்கான கடா. எப்படி இருக்கு பாருங்க. இது கிடாயா இல்லைன்னா மாடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. அவ்வளவு சூப்பர், அவ்வளவு தெளிவு, நச்சுன்னு இருக்காங்க. கருப்பு, சுத்த கருப்பேன். அதாவது கோயிலுக்கெல்லாம் கொண்டு போனோம்னா இந்த கடா வந்து அவ்வளவு தெளிவா அவ்வளவு சூப்பரா நல்ல ஒரு லுக்ல இருக்கும். அந்த மாதிரி ஒரு கடா. இங்க பாருங்க, ஆடும் ஒரே ஒரு குட்டி, ஒரு ஆடு ஒரே ஒரு குட்டியுடன். இங்க பாருங்க, இது கொடியாடு. அது வந்து பாருங்க எப்படி நிக்கின்னு. இது ஒரு தோரணை, கருப்பு ஒரு தோரணைனா இது ஒரு தோரணை. அதாவது கரும்போர் ஆடு நல்ல தோரணையா கட்டி போட்டிருக்காங்க. இது ஒண்ணு ஒத்த கொட்டை, இது ஒண்ணு கட்சி. நான் விட்டுட்டு வந்தேன், ஒத்த கட்டையும் கட்சிங்க. எல்லாமே பாத்தீங்கன்னா காய் அடிச்சு காய் அடிக்காம அப்படி உள்ள கிடாய்களா வந்து ஃபுல்லாவே கிடக்குது. ஒரு கன்னி நம்ம வந்து என்னைக்குமே இந்த சைடு நம்ம வரமாட்டோம். அதாவது ஆடுகள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து நம்ம live video போடுறதுக்கு உண்டான ரீசன் என்னன்னு பாத்தீங்கன்னா, சந்தை வந்து எப்படி இருக்கு, ஆடுகள் மக்கள் வந்து எப்படி பார்த்து வாங்குறாங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம லைவ் வீடியோல மொத்தமா காட்ட முடியுது. நம்ம எடிட் பண்ற வீடியோனா ஒரு சிலர் பேசுவாங்க, ஒரு சிலர் பேச மாட்டாங்க, ஒரு சிலருக்கு நம்ம காட்ட. தம்பி ஜோடி எல்லாம் என்ன வேலை சொல்லிட்டு இருக்கீங்க?
ஜோடி என்ன? ஜோடி 16.
ஜோடி 16. தம்பி ரொம்ப வெக்கப்படுறாப்புல. எல்லாமே புருவ குட்டி பாருங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸ் தான் இது எல்லாமே. ரொம்ப நல்லா தெளிவாகவும் சூப்பராகவும் இருந்துச்சு. நல்லா பார்த்தீங்கன்னா நல்லா அம்சம் நல்லா சூப்பர். அதாவது இந்த குட்டிகள்லாம் வந்து வளர வேண்டிய குட்டி, நல்லா வளரையும் செய்யும். எல்லாமே எட்டயபுரம் பொட்டு எவ்வளவு சூப்பர், எவ்வளவு தெளிவா இருக்கு பாருங்க, நச்சுன்னு இருக்கு. அதாவது குட்டி வந்து பார்த்து வளர்த்தோம்னா ஒரு பேர் சொல்லும், அதாவது அந்த மாதிரி குட்டி.
பார்த்தீங்கன்னா தெரியும், எட்டயபுரம் பொட்டு ஃபேமஸ். சந்தையில வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டிகள் வாங்குறது வந்து நம்ம வந்து நல்ல விலைக்கு கொடுத்தே வாங்கலாம். ஏன்னா வந்து இதுக்கெல்லாம் மறு விலை உண்டு. இந்த குட்டிகளுக்கு வந்து உறுதியான முறையில மறு விலை உண்டு. கன்னி ஆடு பாருங்க, கன்னி ஆடு குட்டி, கொடியாடு குட்டி பாருங்க, இதுவும் கொடியாடு தான். அதாவது ஒரு சில ஆடுகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா குட்டியோட சேர்த்து வச்சு வளர்க்கும் போது ஒரு ரேட்டு. இது வந்து செம்பரி கிடா. தம்பி இது என்ன விலை சொல்றீங்க? 22 சொல்றீங்க. என்ன விலை வரை கேட்டுட்டு இருக்காங்க? என்ன விலை வரைக்கும் இதை கேட்கறாங்க? என்னையா 19 வரை கேட்காங்க. என்ன விலை கொடுக்கலாம்னு நினைச்சு வச்சிருக்கீங்க? சரிங்க சரி. ஆனா இது 3 குட்டி என்ன விலை சொல்றீங்க? மூணையும் சேர்த்து 15 ரூபா. எதுவும் விலை குறைக்க வாய்ப்பு உண்டானே? 1000 ரூபா குறைச்சே கொடுத்தலாம். 15னா 14 கூட கொடுக்கலாங்கிறீங்க. சரிங்க சரிங்கண்ணே. 3 நாள் சூப்பர் குட்டி. அப்புறம் பொட்டு குட்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா மதிப்பு கொஞ்சம் இங்க ஜாஸ்தி. அதாவது நாட்டு குட்டிகள் வந்து கொஞ்சம் வாங்க வராங்க. அதுல வந்து இதுல வந்து கொஞ்சம் மதிப்பு இதுல கொஞ்சம் கம்மியா தான் இருக்குது. பொட்டு குட்டி விற்கிற விலைக்கு வந்து இந்த நாட்டுக்குட்டி விற்பனை இல்லை. அதுதான் இங்க உண்மை. குட்டிகளோட வந்து பாத்தீங்கன்னா இந்த எட்டயபுரம் பொட்டு அப்படின்னு பார்க்கும்போது வந்து அது ஒரு நல்ல ஒரு கலர், நல்ல ஒரு அழகா இருக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா அந்த அழகுக்கு அந்த கலருக்கு வந்து பாத்தீங்கன்னா ரேட்டு வந்து மக்கள் ரொம்ப கூடவே கொடுத்து வாங்குறாங்க. இந்த ஆடு ஈண்ட 2 குட்டி ரெண்டுமே பாருங்க சூப்பரா லட்டு மாதிரி இருக்கு. நல்ல ஒரு தெளிவு, நல்ல ஒரு சூப்பர், நல்ல ஒரு அம்சம். குட்டியை பாருங்க, அவ்வளவு ஒரு அம்சம், அவ்வளவு ஒரு அழகா இருக்கு. இந்த மாதிரி குட்டிகள்லாம் வாங்கி வந்து மக்கள் வந்து உறுதியான முறையில வளர்க்கலாங்க. நல்லா லாபம் தர குட்டிகள் தான். எட்டயபுரம் பொட்டு நல்ல தெளிவு, நல்ல சூப்பர், நல்ல ஒரு அம்சமா இருக்கு. இதுதான் குறைஞ்ச குட்டிகள் தான் இதுதான், ஆனா நல்ல ஒரு அம்சம் இருக்கு. இதெல்லாம் வந்து எல்லாம் பாருங்க மொத்தமா கேட்டுட்டு இருக்காங்க. புல்லு மேஞ்ச குட்டியுமே புல்லு மேஞ்சிட்டு இருக்கு பாருங்க. எல்லாம் சாப்பிடுற அழகை பார்த்தாலே நம்மளுக்கே தெரியும். நல்ல ஒரு தெளிவா நல்லா சூப்பரா சாப்பிட்டுட்டு இருக்கு. இந்த மாதிரி குட்டிகளை தான் வாங்குறாங்க, வாங்கி பக்ரீத்துக்கு வந்து விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. தம்பி ஜோடி எல்லாம் என்ன விலை சொல்றீங்க? 14. என்ன வேணா கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்க தம்பி? ஜோடி 12 கொடுத்தலாம். எல்லாம் கிடா குட்டியா பொட்டை குட்டியா? எல்லாமே கிடா குட்டி தானா? சரி, எத்தனை குட்டி தம்பி இதுக்கு மொத்தம்? 36. எந்த ஊர்ல இருந்து தம்பி வந்திருக்கீங்க? மதுரையில இருந்து வந்திருக்கீங்களா? அதானே தம்பி, எப்ப குட்டியை கொண்டு வந்தீங்க? மதுரை ஏர்போர்ட். சரிங்கண்ணே. எப்ப குட்டியை கொண்டு வந்தீங்க? 1 மணி கொண்டு வந்தீங்க. குட்டிக்கு இறெல்லாம் கட்டியாச்சு. இப்போ வந்து விலை கேட்டுட்டு இருக்காங்களா மக்கள்? என்ன விலை வரமா கேட்காங்க?
10 ரூபா 11 ரூபாய்க்கு கேட்காங்க. அதாவது கூட ஒரு இன்னும் ஒரு 2 ரூபா வந்தா விட்டலாம். ஜோடி 13 ரூபானா கூட கொடுத்துடலாம். என்ன தம்பி? குட்டிகள் நல்ல குட்டிகள் தான், நல்லா தெளிவா இருக்கு. தம்பி வந்து ஒரு சின்ன வியாபாரி, சூப்பரா கொண்டு வந்திருக்காப்புல. நண்பர்கள் வந்து எல்லாரும் தம்பி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. குட்டிகள் எல்லாம் நல்லா தெளிவாகவும் இருக்கு. பார்த்து பிடிச்சிருந்தா வந்து அந்த தம்பிகிட்ட வந்து வாங்கிக்கோங்க. பாருங்க, நல்லா தெளிவா இருக்கு, நல்லா அம்சமா கொண்டு வந்திருக்காப்புல. எட்டயபுரம் பொட்டு பாருங்க, சந்தை வந்து அப்படியே குறைஞ்சிருச்சு. வியாபாரம் அப்படியே வந்து குறைஞ்சிட்டே இருக்கு. ஏன்னா வந்து சந்தை வந்து பாத்தீங்கன்னா மத்தியானம் 11 மணிக்கே கூடியது. 11 மணில இருந்து அப்படியே சந்தை கூடி அப்படியே குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. குட்டியோட ஆடா சேர்த்து வளர்க்கும்போது நல்ல ஒரு தெளிவும் இருக்கும், நல்ல பொருளுக்கு ஒரு அம்சமும் இருக்கு. இங்க பாருங்க, ரெண்டே ரெண்டு குட்டி மட்டும் கொண்டு வந்திருக்காங்க. ரெண்டு குட்டி கொண்டு வந்தா ஒரு சிறு வியாபாரி தான். ரெண்டு குட்டியும் வந்து நல்ல விலைக்கு கேட்டாங்கன்னா கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஆனா இன்னும் ரெண்டு குட்டிக்கு விற்பனை ஆகாம வந்து ஐயா நின்னுகிட்டே நிக்காப்புல. இவங்க ஆட்கள்லாம் இதெல்லாம் வந்து எட்டயபுரம் பொட்டு குட்டி பாருங்க, நல்லா தெளிவா நல்லா சூப்பரா இருக்கு. இதெல்லாம் வந்து தெளிவான குட்டிகள் தான். எல்லாமே கிடா குட்டி, கிடா குட்டியாவே இருக்கு. இந்த சின்ன தம்பி கொண்டு வந்துருக்காப்புல, கொண்டு வந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்காப்புல. பாருங்க, ஆடும் குட்டியும் சேர்த்து வளர்க்கும் போது வந்து உறுதியான முறையில லாபம் இருக்கு. சந்தையில வந்து பாத்தீங்கன்னா பெரிய பெரிய ஆட்களும் வந்து குட்டி வளர்க்குறாங்க, எல்லாம் ஆடுகள் எல்லாம் வாங்குறாங்க வைக்கிறாங்க, அந்த மாதிரி தான் வச்சு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம லைவ் வீடியோல வந்து மக்களோட சேர்ந்து பேசும்போது வந்து உண்மையிலேயே ரொம்ப பெரிய சந்தோஷமா இருக்கு. அவங்களும் நம்ம கிட்ட வந்து கமெண்ட் பண்றாங்க, நம்மளும் அவங்க கிட்ட பேசுறோம். இப்போ வந்து உண்மையிலே ஒரு பெரிய மன மகிழ்ச்சி இருக்கு. அதாவது சந்தையில வந்து பாத்தீங்கன்னா எட்டயபுரம் பொட்டு குட்டி வாங்கிட்டு போற நண்பர்கள் தான் கொஞ்சம், அதாவது வெள்ளிக்கிழமை பார்த்து வாங்குற நண்பர்கள் கொஞ்சம் அதிகம். கன்னியாடு நல்ல செனையாடுன்னு நினைக்கிறேன். பாருங்க, நம்மளோட நோக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம வந்து யாரையும் ரெஃபர் பண்றது இல்ல. இந்த அண்ணாச்சி சொன்னாங்க, அதாவது நாங்க சேலத்துல இருந்து வந்திருக்கோம், குட்டிகள் வந்து பார்த்து வாங்கணும், யாரையாவது பார்த்து சொல்லுங்க வைங்க அப்படிங்கிற மாதிரி. அதாவது தெளிவான குட்டிகள் பார்த்து வாங்குறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம யாரையுமே வந்து ரெஃபர் பண்ண முடியாது. என்ன ரெஃபர் பண்ண முடியாது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு சிலர் நம்ம நம்பர் கொடுக்குறோம், அவங்க வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு தகுந்தாப்புல நடந்துக்கிறாங்க. ஒரு சிலர்கிட்ட நம்ம பேசி எடுக்கும்போது நம்ம எல்லாத்தையும் வந்து நம்ம நம்பி எதுவுமே செய்ய முடியலங்க. அதான் பாத்துக்கோங்க.